தமிழ்நாடு அரசு தயாரித்த உரையை ஆளுநர் ஆர் என் ரவி படிக்க மறுத்தது சபாநாயகருக்கும் ஆளுநருக்குமான பிரச்சினை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மழுப்பலாக பதிலளித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடம் அரசின் உரையை ஆளுநர் படிக்க மறுத்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது இது அரசு மற்றும் ஆளுநருக்கும் இடையேயான பிரச்சினை, நாங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி மழுப்பலாக பதிலளித்தார். தமிழ்நாடு சட்டப்பேரவை மரபை ஆளுநர் மாற்ற முயற்சிக்கிறாரா என்ற கேள்விக்கும் இது ஆளுநருக்கும் சபாநாயகருக்குமான பிரச்சினை என்று அவர் கூறியுள்ளார்.
இது அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனைகள்.
சார், தொடர்ந்து இப்ப க- கடந்த முறை க- கடந்த ஆளுநர் உரையின் போதும் அவர் வந்து பாதியிலே எந்திரிச்சு போயிட்டாரு. இந்த உரையின போய் இதே மாதிரி ஒரு மோதல் போக்கு இருந்துட்டே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது இந்த அரசையும் மேதக ஆளுநர் தான் கேட்கணும். நாங்கள் எதிர்கட்சி, புரியுதுங்களா? ஆக ஆளுநருக்கு என்ன பிரச்சனை, இது அரசுக்கு என்ன பிரச்சனை, சபாநாயகருக்கு என்ன பிரச்சனை என்பதை அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டது.
சார் இப்ப சார் இப்ப இத்தனை வருஷமா நீங்க எம்எல்ஏவா இருக்கீங்க சார். இத்தனை வருஷமா மரபு என்னன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பத்துல கடைசியில தான் நாட்டு பண்ணி இசைக்கிறது வழக்கம். இப்ப இது புது மரபா இல்லையா சார்? மாத்துறது வந்து
நான் அதுக்கு தான் நான் சொன்னேனே, இது ஆளுநருக்கும் அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை. இது அவரிடத்துல கேட்டால் தான் அதுக்கு விடிய காலம் பிறக்கும்.
தமிழ்நாடு அரசு தயாரித்த ஆளுநர் உரையில் புதிய திட்டங்கள் எதுவும் இல்லை என்று குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி ஆளுநர் உரை உப்பு சப்பு இல்லாத ஊசி போன உணவு பண்டம் என்று விமர்சித்துள்ளார். ஆளுநர் உரையில் வார்த்தை ஜாலங்கள் மட்டுமே இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.